பசுமை விவசாயம் இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம சேலம் தான் வந்திருக்கோம். சேலத்துல ஜெய்சங்கர் ஐயாவோட நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். அவர் ரெண்டு ஏக்கர்ல பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நிலத்துல biogas விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க. அது என்ன biogas பாத்தீங்களா, இவர் வந்து அவர் நிலத்துக்கு வந்து இந்த பயோகேஸை பயன்படுத்தி அதுல இருந்து வர கழிவை தான் வந்து நிலத்துக்கு வந்து உயரமா பயன்படுத்திட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னா, கழிவுகளை மக்க வச்சு நம்ம பயன்படுத்துறதுக்கு முப்பதுல இருந்து தொண்ணூறு நாள் ஆயிடும் அப்படின்றாரு. ஆனா இந்த பயோகேஸை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா இன்னைக்கு உரத்தை இன்னைக்கு நீங்க சாணியத்தை உள்ள கொட்டினீங்கன்னா மறுநாளே உங்களுக்கு உரம் கிடைச்சிரும் அப்படின்றாரு. அது இல்லாம இதனால வந்து அவருக்கு வந்து எல்பிஜி கேஸ் எல்லாம் வந்து குறையுது அப்படின்றாரு. இன்னைக்கு இந்த வீடியோல உண்மையிலே இந்த biogas வந்து ஜெய்சங்கர் ஐயா விவசாயத்துக்கு உதவியா இருக்கா, இந்த biogas அமைச்சதுனால என்னென்ன நன்மைகள் அடைஞ்சாரு அப்படின்றத இந்த வீடியோல முழுக்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
உங்க பேர் ஊர் சொல்லுங்க.
என் பேர் ஜெய்சங்கரிங்க. பெருமாள் கோவில் காடு, மின்னாம்பள்ளி கிராமம்.
நீங்க முழு நேர விவசாயி தான் நீங்க?
இப்போ முள்ள நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து முழுநேர விவசாயி தான் இருக்கேன்.
என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க?
நான் டெக்ஸ்டைல் மில்லில் மேனேஜராக இருந்தேங்க.
எப்படி விவசாயத்துக்குள்ள எப்படி வந்தீங்க?
விவசாயம் அப்பா தொழில், அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். அப்பா இல்லாதப்பறம் அப்பா தொழிலை கண்டினியூ பண்ணிட்டேன்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
நான் பிகாம் டிப்ளமோ கோஆப்ரேஷன் முடிச்சிருக்கேன்.
ம்
நூல் மில்லில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வேலை செஞ்சேன். ஆஃபீஸ் மேனேஜராக இருந்தேன்.
ஆ
இப்போ அப்பா தவறுனால இப்போ அப்பா தொழில் எடுத்து விவசாயம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
சரிங்க. எத்தனை ஏக்கர் மொத்தம் உங்களுக்கு?
ஒரு ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குதுங்க.
ம் இயற்கை விவசாயமா இல்லை செயற்கை விவசாயம் பண்ணுறீங்க?
இயற்கை விவசாயம் தாங்க.
இயற்கை விவசாயம் தான்.
ஆமாம்.
நிறைய பேர் செயற்கை பண்ணுறாங்க. நீங்களே ஏன் செயற்கை பண்ணாமல் எதுக்கு இயற்கை பண்ணுறீங்க?
நம்மக்கிட்டே மாடு ஒரு பத்து மாடு ஒம்பது மாடு இருக்குது. அதில் வர எரு வச்சு நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் எதுவும் உரம் அதெல்லாம் அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல.
இயற்கை விவசாயம் நல்ல லாபமாக இருக்குன்றீங்களா?
லாபங்கிறதுல இருக்கிற விவசாயத்தை வச்சு நாம் எங்களுக்கு தேவையானதுக்கிட்டு மீதி வந்து மாட்டுக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
நிறைவான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. ஐயா, இப்போ உங்கள் நிலத்துக்கு biogas போட்டிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். biogas விவசாயம் தான் நீங்கள் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ, biogas எங்களுக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகுது, மாட்டு பண்ணைக்கு யூஸ் ஆகுது.
சரிங்க. இந்த இதில் வர அந்த ஸ்லரியை தான் நீங்கள் உரமாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், இதில் வர வேஸ்டேஜ் வந்து பியூராக இருக்கிறனால அது வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை, நல்லாயிருக்கு.
சரிங்க. இப்போ நம்ம இப்போ நம்ம அந்த biogas பற்றி பார்க்கணும்.
அதில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த biogas வந்து எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? biogas னு ஒன்று இருக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
நான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னையே வந்து வேற ஒரு பண்ணையில் யூடியூப்பில் பார்த்துருந்தேங்க.
சரிங்க.
அப்போ வந்து இவங்க அட்ரஸ் போட்டுருந்துச்சி. அவங்களை கான்டெக்ட் பண்ணி கேட்டால் வந்து போட்டு விட்டாங்க.
ஏ யாருங்க, யார் அட்ரஸுங்க?
இவங்க க்ரீன் கனெக்ட்னு சொல்லி எருமாபாளையத்தில் அவங்க அட்ரஸ் கிடைச்சது.
சரிங்க. ஓகே.
அப்புறம் நேரில் போய் ஆஃபீஸில் பேசினோம்.
ம் ம்
அப்புறம் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எங்களுக்கு அமௌண்ட்டு பேமெண்ட் வாங்கிட்டாங்க.
சரிங்க. அது அவங்க ப ஏற்கனவே ஒருத்தரை பார்க்கவே அது உங்களுக்கு பிடிச்சி போய் தான் பண்ண ஆரம்பிச்சிங்க.
ஏற்கனவே வந்து இவங்க க்ரீன் கனெக்ட் யூஸ் பண்ணல, வேற ஒரு இது யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இதே மாதிரி பிளான்ட்டு. அதை சர்ச் பண்ணி பார்க்குறப்ப நம்ம சேலத்தில் யார் டிஸ்ட்ரிபியூட்டர்னு பார்த்தா க்ரீன் கனெக்ட் இருந்தாங்க.
ஓகே.
அவங்ககிட்ட அப்புறம் வாங்கி பண்ணோம்.
சரிங்க. இது அமைக்கிறதுக்கு என்ன எவ்வளோ ஆச்சு அமைக்கிறதுக்கு? இது
எவ்வளோ ஆச்சுன்னா புரியும்.
செ செலவு ஆச்சு, எவ்வளோ செலவு ஆச்சுங்க?
செலவு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆயிடுச்சுங்க.
சரி, இதுக்கு அளவு எதனா இருக்குங்களா? அந்த biogas க்கு அளவு எதனா, இது என்ன அளவுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அளவு எட்டுக்கு எட்டுன்னு நினைக்கிறேங்க.
ம்.
ஆறுக்கு எட்டோ சம்திங் வரும் ஏதோ.
எதுக்காக அந்த அளவு? அதுக்கு மேலேயோ இல்லை அதுக்கு சின்னதாகவே ஏன் அமைக்கல? என்ன காரணம் இந்த அளவு அமைக்கிறதுக்கு?
இல்லை, நான் கேட்டது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் எரியிற மாதிரி கெப்பாசிட்டி கேட்டிருந்தேன்.
சரிங்க. ஆ
அதுக்காக இவ்வளோ சைஸ் போட்டிருந்தா தான் உங்களுக்கு அந்த அளவு கெப்பாசிட்டி கொடுக்க முடியுங்கிறனால இந்த அளவு அவங்க கொடுத்தாங்க.
சரிங்க. ஆ ஆ நீங்கள்
அவங்க அளவு சொல்லிட்டாங்க, நாங்கள் குழி எடுத்து வச்சிருந்தோம், அவங்க வந்து ஆட்டு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
எத்தனை எட்டுக்கு எட்டுங்களா? அது எட்டு அகலம், எட்டு அடி ஆழம்.
ஆ, எட்டுக்கு எட்டுங்க. ஆமாம் ஆமாங்க.
சரி, இது
ஆழம் வந்து எட்டு அடி வராதுங்க, அகலம் எட்டு அடி, காலம் வந்து ஒரு ஆறு அடி இருக்கும். வச்சதுக்கப்புறம் மீதி மண்ணு போட்டு முடியாச்சு பிளான்ட் வச்சதுக்கப்புறம்.
ம் சரிங்க. இது அவங்க எப்போ நீங்கள் சொன்ன உடனே அமைச்சு கொடுத்துட்டாங்களா? அமைக்க எத்தனை நாள் ஆச்சு அவங்க?
இல்லை சொல்லி அவங்க டைம் கேட்டிருந்தாங்க, ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது பாக்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது, அதனால் அது வந்து யூஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து மற்றவங்களுக்கு கஸ்டமர் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அதனால் ஒரு இருபது நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்து அமைச்சு கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
அமைச்சு கொடுத்த உடனே நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
ம் ஒரு டென் டேஸ் யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கேஸ் வரதுக்கு ஒரு டென் டேஸ் ஆயிருந்தாங்க.
ம்.
அதனால் கொஞ்சம் டென் டேஸ் கழிச்சு யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
எப்படி இதை பயன்பாடு எப்படி என்ன பண்ணணுங்க? அது பயிர் போகிறது விவசாயி நட்டு பயன்பாடு என்ன பண்ணணும்? அதை இப்போ அமைச்சாச்சு, என்ன பண்ணீங்க அதுக்கப்புறம்?
சரிங்க.
கேஸ் வரணும்னா
அதாங்க டெய்லி வந்து இருபத்தஞ்சி கிலோ சாணமும் இருபத்தஞ்சி கிலோ வாட்டரும் வந்து மிக்ஸ் பண்ணி கரைஞ்சி ஊற்றுறா போதும், உங்களுக்கு சாணம் இது எரிவாயு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அது சாணம் மட்டும் தான் பண்ணணும், இல்லை வேறு எதனா கூட போடலாமா? மற்ற விவசாய கழிவுகள் எதனா போடலாமா? சாணம் மட்டும் தான் போடணும்.
இல்லை, விவ சாணம் மட்டும் தான் போடணும். விவசாய கழிவுனா நம்ம நமக்கு மாட்டு நம்மடியாக இருக்கிறனால மா மாட்டு சாணம் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன் நான்.
மாட்டு சாணம் இருக்கிறதுனால யூஸ். ஆனால் விவசாய கழிவுகளும் போடலாம்.
ஆமாம்.
அதில்
விவசாய கழிவு எது கேட்குறீங்க நீங்கள்?
விவசாயிகள்லாம் இந்த இப்போ இந்த வேஸ்ட்டுக்கெல்லாம் அதெல்லாம் போடலாமான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் போடக்கூடாதுங்க.
இது சாணி மட்டும்தான்.
ஒன்லி சாணம் சாணம் மட்டும்தான்.
ம் இதில் அதுதான் பண்ண முடியுமா? அதை இரு இதோட கெப்பாசிட்டி வந்து இருபத்தஞ்சி
ஆமாம், கண்டிப்பாக அதாங்க, சாணம் மட்டும் தான் பண்ணேன். ஐம்பது ஐம்பது கிலோ டெய்லி ஐம்பது கிலோ கூட்டினா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ரன்னிங்கில் எரியும்.
ஐம்பது கிலோ போட்டிங்கன்னா
ஆமாம், மார்னிங் ஒரு two hours, evening two hours எரிய விட்டுடலாம்.
அதே போதும் உங்களுக்கு.
ஆ போதும்.
சரி, இப்போ நீ அங்கே நீங்கள் அந்த எரு கொட்டினா எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு அந்த கேஸ் கிடைக்குதுங்க?
ஆரம்பத்தில் டூ ஆர் த்ரீ டேஸ் ஆனிச்சுங்க. இப்போலாம் வந்து இன்றைக்கி போகிற அரு வந்து நாளைக்கே வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிடும்.
நாலு மணி நேரம் யூஸ் பண்ணலாம், கண்டினியூவாக எரியும்.
கண்டினியூவாக எரியாதுங்க. காலையில் டூ ஹவர்ஸ், சாயந்தரம் டூ ஹவர்ஸ்.
ம் ம் இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, கண்டினியூவாக விட்டால் நாலு மணி நேரமும் எரியும்.
ம் ஏறிங்க. நான் கண்டி
இல்லை நீங்கள் ரெண்டு ரெண்டு தான் பாதி பகலில் இருபத்தஞ்சி,
ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு யூஸ் பண்ணிக்கிறோம். ம்
காலைல உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் தேவை, ஈவினிங் அது மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இந்த எல்பிஜி கேஸ் சிலிண்டர் அது நீங்கள் பயன்படுத்துறது இல்லையா?
இல்லை, எமர்ஜென்சிக்கு ஸ்பே ஸ்பேராக வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ
இது பத்தலைன்னா நம்ம வந்து இப்போ ரெண்டு யூஸ் இருக்கிறனால சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம், மாட்டுக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் எதில் உங்களுக்கு யூசேஜ் அதிகமாகுது பத்தலைனா சமையலுக்கு எல்பிஜி யூஸ் பண்ணிக்கிறோம்.
அப்போ முக்கால்வாசி நீங்கள் இதை தான் பயன்படுத்துறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதுக்கும் பயன்படுத்தும் போது அதுக்கும் என்ன வித்தியாசம் எதனா தெரியுதா? சார் அது எங்களுக்கு வேகமாச்சு, இது ஸ்லோவாச்சு, அந்த மாதிரி எதனா இருக்கா? இல்லை ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கா?
இல்லை, இது வந்து இயற்கை எரிவாயுனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அது வந்து எல்பிஜி, அது நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன ஸ்லோனா ரொம்ப ஸ்லோவாக இருக்கா இல்லை எவ்வளோ?
இல்லை, நம்ம இதுக்கு யூசேஜுக்கு போதும்.
இப்போ உள்ள ஒரு ஒரு எக்ஸாம்பிள், இப்போ எல்பிஜியில் தண்ணி வச்சா ஒரு பத்து நிமிஷம் சூடாகுதுன்னா இதில் வச்சா எவ்வளோ நிமிஷம் சூடாகும்?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து வச்சுக்கோங்க, ஒரு கால் மணி நேரம் ஆகிடும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது.
ம் ம் மற்றபடி பிரச்சனை ஒன்றும் இல்லை.
மற்றபடி ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. இந்த கேஸ் ஸ்மெல் வர்றது
இல்லை, கேஸ் மேலே அந்த அளவுக்கு வரது இல்லைங்க.
எதுவுமே கிடையாது,
இது கேஸை திறந்து விட்டாலும் நமக்கு ஒன்றும் எந்த ஒரு கெடுதலும் எதுவும் பாதிப்பும் கிடையாது.
பாதிப்பும் கிடையாது.
இப்போ எல்பிஜி திறந்து விட்டு போயிடணும்னா சுவிட்ச் போட்டால் வெடிக்கிறது, எல் இது அதெல்லாம் அதெல்லாம் இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது.
இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதனால் தைரியமாக வந்து பயன்படுத்தும்.
ஆமாம், கிடையாது. தைரியமாக வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
சரி, இதில் இன்னொரு பயன்பாடு அதோட வர அந்த ஸ்லரி, அதுலேருந்து வர கழிவுகள் வந்து இயற்கை உரம் தானுங்க, அதையும் பயன்படுத்துறீங்க.
நம்ம இயற்கை பியூர் இயற்கை வராது. அதில் வந்து எந்த ஒரு ஹீட்டுமே கிடையாது. இப்போ சாணத்தை நம்ம கொண்டு போய் டைரெக்டாக காதில் ஃபீட் பண்ணோம்னா அது வந்து ஹீட்டு. நம்ம வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் யூ கொட்டி வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்து கொட்டினா தான் நமக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம்,
இது வந்து அந்த ஹீட்டு தான் வந்து கேஸாக ஃபார்ம் ஆகிறதுனால அந்த சாணம் வந்து நமக்கு பியூராக கிடைச்சிருது. எந்த ஹீட்டும் கிடையாது. உடனே எடுத்து இந்த எருவு எடுத்து நம்ம உடனே யூஸ் பண்ணலாம் காட்டுக்கு.
இன்னைக்கு போட்டீங்கன்னா அதுதான், இன்னைக்கு நீங்கள் உரம் போட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு உரம் கிடைச்சிருது. சாணி போட்டீங்கன்னா நாளைக்கு உரம் கிடைச்சிருது.
ஆமாம், கிடையாது. ஆமாம், எடுத்து. ஆமாம், அதனால எந்த கெடுதல் பா இது பாதிப்பும் கிடையாது.
சரி, நீங்கள் ஒரு நேரத்துக்கு இந்த உங்கள் நிலத்துக்கு இந்த ஸ்லரி மட்டும் தான் இல்லை, வேறு எதனா பயன்படுத்துறீங்களா?
இல்லை, இதுவும் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு மாட்டு சாணியும் தேவைப்படுது. மீதி மாட்டு சாணியை டேரெக்டாக கொட்டி வச்சு அதிலிருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன்.
எந்த உரம் உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது பார்க்கும்போது?
அதான் இது வந்து உடனே யூஸ் பண்ணிக்கிறோம். அது வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு யூஸ் பண்ணிக்கிறோம்.
இல்லை, அந்த சொல்ல பயன்கள் எப்படி தெரியுது? அது பண்ணும்போது இப்போ நல்ல பயிர் வளர்ச்சி நல்லா இருக்கு, இது பண்ணும்போது இதை விட பயிர் வளர்ச்சி அப்படி எதுனா இருக்கா?
ஐயா, பை சாணங்கிறது ஒன்று தான். ஒன்று இயற்கை சாணத்தில் வந்து இது வரும்போது இது வந்து கேஸ் இல்லாமல் ஹீட் இல்லாமல் இருக்குது. அது வந்து ஹீட்டோட இருக்குது. நம்ம ஹீட்டு போகிறதுக்காக தான் எடுத்து நம்ம ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி அது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு யூஸ் பண்ணிக்கிறோம்.
மூணு மாதம் தொண்ணூறு நாள் ஆகுது, இது ஒரே நாளில் கிடைச்சிது.
ஆமாம் ஆமாம், ஒரே யூஸ் பண்ணிக்கிறோம். ஆமாம், உடனே யூஸ் பண்ணிக்கிறேன்.
அதுதான் வித்தியாசம். மற்றபடி பலன்கள்லாம் ஒன்று தான்.
பலன் எல்லாம் ஒன்றே தான்.
சரிங்க. அப்போ
இந்த ஹீட்டு வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு வெளியில் போயிடுது. இது வந்து உடனே வெளியில் போயிடுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ எல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்தி ரெண்டு வருஷமாக பயன்படுத்துறீங்க.
ஆ, ரெண்டு வருஷம் பயன்படுத்துகிறோம்.
சரி, இப்போ இதை இப்போ இந்த பயன்படுத்தும் போது பயன்படுத்த முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ பயன்படுத்தின பிறகு உங்களுக்கு நிலைமை எப்படி இருக்குன்றீங்க?
நான் வெளியில் டெய்லியும் வந்து டூ ஹவர்ஸ் வந்து சாப்பாடு வெளியில் செய்கிறதுக்கு உட்காந்து எரி விட்டுருந்தோம். மட்டை இந்த மட்டைங்க தென்னை மட்டைங்கெல்லாம் போட்டு எரி விட்டுருந்தோம். இப்போ இந்த இது சாப்பாடு இது வச்சு வச்ச உடனே அதை சாப்பாடு வச்சு விட்டு நான் பாட்டு மற்ற வேலைக்கு போயிடுறேன். அந்த டூ ஹவர்ஸ் எனக்கு வந்து ஆமாம் சேவ் ஆகுது, அவ்வளோதான்.
சரி ஆகுது. அப்போ ஒரு விவசாயி இதை பயன்படுத்தலாம் அவங்க நிலத்துக்கு.
பயன்படுத்தலாம், கண்டிப்பாக பயன்படுத்தலாம்.
இதை பயன் இதுலேருந்து வர உரத்தால் இப்போ நீங்கள் ஐம்பது கிலோ கொட்டுறீங்க, ஐம்பது கிலோ எருவு உங்களுக்கு கிடைச்சிருதா? இல்லை
எரு ஐம்பது கிலோ வராதுங்க. அதே நம்ம கேஸ் போனதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி கேஜி வந்து வெளியில் அவுட் அவுட்புட்டில் வரும். Twenty twenty five K G fifty percent வந்து நமக்கு வரும், வந்துடும்.
ம் பாதிக்கு பாதி உரம் வருது. அப்போ உங்களுக்கு அந்த உர செலவு மிச்சம் உங்களுக்கு.
ஆமாம்.
ம் உர செலவு மிச்சம். அப்போ இது ஒரு விவசாயி இது பயன்படுத்தலாம்.
ம் இல்லை, நாம் போடுற எரு வந்து நமக்கு அது திரும்ப எருவாக வந்துடுது.
இயற்கை விவசாயம்
நம்ம தண்ணியும் இதுவும் கொடுத்துறேன், உடனே வந்துடுது.
வந்துடுது, அதான் உடனே கிடச்சிருதுங்களே, உடனே வந்து அது ஒரு ஒரு பெரிய விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முப்பது நாள் முப்பது நாள் தொண்ணூறு நாள் இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு இதே.
ஆ வெயிட் பண்ணி வைக்கிறதுக்கு இது உடனே. ஆமாம்,
அப்புறம் விவசாயி இதை தைரியமாக அவங்க நிலத்துல பண்ணலாம்.
பண்ணலாம்.
இதை பண்ணணும்னா எந்த மாதிரி விஷயங்கள் இப்போ தேவை? ஒரு விவசாயி பண்ண போறாருன்னா அதுக்கு என்ன மாதிரி இடம் எவ்வளோ தேவை, அந்த மாதிரி எதனா இருக்கா இதில்?
இடம் நமக்கு ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்தால் போதும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பத்து கிலோ.
பத்துக்கு பத்து இடம் ஃப்ரீயாக வந்து டைரக்ட் சன்லைட்டோடு இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது அமைக்க உங்களுக்கு எவ்வளோ காசு எவ்வளோ ஆச்சுங்க? ஐம்பதாயிரம் ஆச்சுங்களா?
ஆ, Fifty thousand.
ம் ஓகே. அப்போ ஒரு விவசாயி இதை தைரியமாக பண்ணலாம்.
நான் போடும்போது ஃபஸ்ட்டு நான் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர் இந்த இதுக்கு, இந்த பிளான்ட்டுக்கு ஃபஸ்ட்டு கஸ்டமர் நான் தான்.
இங்கே ஆஹா.
அதனால் எனக்கு ஐம்பதாயிரம் ஆச்சு. இப்போ வந்து எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியாது.
ஆனால் அது வந்து இந்த biogas வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது, தைரியமாக பண்ணலாம் விவசாயங்க.
கண்டிப்பாக பண்ணலாம் பண்ணலாம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. biogas பற்றி, பயோகேஸோட நன்மைகள் என்ன, அது விவசாயி எப்படி பயன்படுத்தலாம், அதான் நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பயோகேஸை பற்றி இங்கே சொன்னீங்க. நான் கேட்ட கேள்விகளுக்கு உங்கள் வேலையை விட்டு பொறுமையாக ஒரு நேரம் பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.